கூகுளில் அதிகம் தேடிய வார்த்தையாக கொடநாடு அல்லது கோடநாடு எஸ்டேட்ஸ் தான் கடந்த சில நாட்களாக முதலிடத்தில் இருக்கிறது. தெகல்கா பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் டெல்லியில் வெளியிட்ட வீடியோவும் அவர் அளித்த பேட்டியும் மைனஸ் டிகிரியை தாண்டி தலைநகர் டெல்லியையும் பிரச்சனையின் தலைநகர் கோடநாட்டையும் உஷ்ணப்படுத்தி வைத்திருக்கிறது. பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் கடந்த பதினோராம் தேதி வெளியிட்ட வீடியோவில் கோடநாடு கொலை கொள்ளை தொடர்பான கருத்துகள், காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. கோடநாடு கொலை கொள்ளையில் தொடர்புள்ளதாக போலீசாரால் கைது செய்யப்பட்ட மனோஜ், சயன் ஆகியோரின் பேட்டிகளும் அந்த வீடியோவில் இடம்பெற்றிருந்தன. அன்று மாலையே தமிழக மூத்த அமைச்சர் டி ஜெயக்குமார் கோடநாடு விவகாரத்தில் தமிழக அரசின் நல்ல பெயரை கெடுக்க திட்டமிட்ட சதி நடப்பதாகவும் முதல்வருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் உள்நோக்கம் இதில் உள்ளது என்றும் கூறினார். மறுநாள் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, வீடியோவில் வெளியாகியுள்ள தகவல்களில் உண்மையில்லை, முறைப்படி போலீசில் புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்படும் என்றார். பின்னர் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி ராஜன் சத்யா அளித்த புகாரின் பேரில் மேத்யூ சாமுவேல் மற்றும் ஆவணப்படத்தில் தோன்றி பேசிய மனோஜ், சயன் ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதே நேரம் வழக்கை எதிர்கொள்ள தயாராகவே இருக்கிறோம் என மீண்டும் மேத்யூ சாமுவேல் மற்றும் மனோஜ், சயன் ஆகியோர் டெல்லியில் பேட்டியளித்தனர். இந்நிலையில் டெல்லி சென்றிருந்த சென்னை மத்திய குற்றப்பிரிவு துணை ஆணையர் எஸ் ஆர் செந்தில்குமார் தலைமையிலான தனிப்படையினர் அவர்களை கைது செய்து சென்னைக்கு விமானம் மூலம் கொண்டு வந்தனர். மேத்யூ சாமுவேல் போலீசாரிடம் சிக்கவில்லையா என்பது குறித்தெல்லாம் எந்த தகவலும் வெளியாகாத நிலையில் மனோஜ், சயன் ஆகியோரை சென்னையில் பத்து மணி நேரத்திற்கும் மேலாக போலீசார் விசாரித்து முடித்துள்ளனர். பின்னர் எழும்பூர் நடுவர் நீதிமன்ற நீதிபதி சரிதா முன்பு அவர்களை போலீசார் ஆஜர்படுத்தினர். கோடநாடு கொலை கொள்ளை விவகாரம் தமிழக அரசியல் களத்தில் புயலை கிளப்பி வரும் நிலையில் சிபிஐ விசாரணை, உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் விசாரணை, சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை என எதிர்க்கட்சிகள் நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளன. அதே நேரம் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளார் சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி. முதல்வர் பழனிசாமி மீதே புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த விவகாரத்தை தமிழக காவல்துறை விசாரித்தால் சரியாக இருக்காது என்று தனது மனுவில் அவர் தெரிவித்துள்ளார். சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் நடந்த கோடநாடு கொலை கொள்ளை விவகாரம் ஆளும் தரப்பிற்கு தற்போது பெரும் நெருக்கடியாக மாறியுள்ளது. நாப்பா Sethuraman, news seven Tamil, Chennai.